அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு பல்லி இருந்துச்சு அப்படின்னா அது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் தினமும் பார்க்கக்கூடிய பல்லிக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாம், பல்லி எந்தெந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் பல்லி சொல்லும் பலன்கள் அப்படின்னே நிறைய இருக்குங்க. ஏன் நம்ம உதாரணமாக பார்த்தோன்னா, அந்த பல்லி நம்ம உடம்பு மேலே எங்கே விழுகுதோ, தலையில், கையில், கால்லன்னு எங்கே விழுகுதோ அதற்கு தகுந்தாற் போல் அன்னைக்கு அவர்களுக்கு பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு பல்லி பூஜை அறையில் இருந்தால் என்ன பலன், இதை நம்ம பார்க்குறதால நல்லதா கெட்டதா? அதே போல் இந்த பல்லி நாம் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது அது சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்படி இந்த பல்லி சொல்லும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் பல்லியை பார்த்தீங்களா? அதே போல் பூஜை அறையில் பல்லியை பார்த்ததுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, மற்றும் குறிப்பிட்டு ஒரு சில நாட்களில் இந்த பல்லியை பார்த்தா நமக்கு ரொம்ப நல்லது அல்லது பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கணும், நான் வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே போகணும், நல்லபடியாக என் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு பிடித்த வேலையோடு பிடித்த திருமணத்தில் நான் இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு குறிப்பிட்டு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜோதிடர் தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சரியான முறையில் அவர்களுக்கான தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றம் வரும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பல்லி சொல்லும் பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி பல்லி ரொம்பவே மங்களகரமான ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் அதை பார்த்தா பயமாகவும் ஒரு அருவருப்பாகவும் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நாம் இந்த பலனை பற்றி பார்க்கும்போது நம்ம பூஜை அறையில் ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக செல்வம் பெருக போகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. நம்ம வீட்டினுடைய நுழைவாயிலில் ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்ம முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தப்படுது. நம்மளுடைய பித்ருக்கள் நம்ம வீட்டில் குடியேறி இருக்காங்க அப்படின்னும் அர்த்தப்படுது. பொதுவாகவே காகத்துக்கு தானே இப்படி சொல்லுவாங்க. அதாவது காகம் வந்துச்சு அப்படின்னா அது நம்ம முன்னோருடைய அம்சம், நம்ம பித்ருக்கள், அதுக்கிட்ட நம்ம ஆசி நம்ம வாங்குகிறோம், சாதம் வைக்கணும் அப்படின்லாம் நிறைய சொல்லுவோம். ஆனால் இந்த பல்லிகளும் அப்படிதாங்க. பல்லிகள் நம்ம வீட்டில் வந்து குடியேறி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம பித்ருக்களுடைய ஒரு ஒரு ஆசையாகவே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நம்ம வீட்டினுடைய நுழைவாயிலில் இறந்த பல்லியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கெட்ட சகுனத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நுழைவாயிலில் இது போன்று இறந்த பல்லியை பார்க்கக்கூடாது. சரி, இரவில் பல்லி சொல்லும் பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் கனவுகளில் கூட இந்த பல்லியை நம்ம பார்க்குறோம். கனவுல நம்ம ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளை துரத்துறது போல் கனவு கண்டோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஏதோ ஒரு விஷயத்தை நாம் விரைவிலேயே அடைய போகிறோம் என்று அர்த்தப்படுகிறதாம். இனிமேல் நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கனவுலையும் பல்லி வந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பெரும்பாலும் நம்மளுடைய கண்களில் படக்கூடிய இந்த பல்லியானது நமக்கு செல்வம் பெருகுகிறது என்று அர்த்தப்படுகிறதா நம்ம பார்த்தோம். இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்மளுடைய வீட்டில் குடியேறுகிறார் அப்படிங்கிறது அர்த்தப்படுது. இதுதான் சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து சென்றால் கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் நிறைய பல்லி இருக்கலாம். ஆனால் ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை ஏற்படும் அப்படின்னும் அர்த்தப்படுது. இதே போல் நம்ம வீட்டில் பல்லி இருந்தது அப்படின்னா எப்போதுமே நம்ம வீட்டில் தானியங்கள் குறைவிருக்காது, தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கிறது என்று அர்த்தப்படுதான். எப்போதும் உங்களுடைய வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் எனவும் சொல்லப்படுது. அதே போல் குறிப்பிட்டு நம்ம இந்த நாளில் பல்லியை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நாட்கள், செவ்வாய்க்கிழமை நாட்கள், குறிப்பாக அட்சய திருதியை இந்த நாட்களில் நம்ம பல்லியை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளவு எளிதில் நமக்கு யாராலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு அது ஒரு கதை இருக்குது. அதாவது பல்லிக்கு ஒரு சாபம் இருக்குமா, அந்த நாளில் யாருடைய கண்ணுக்கும் படாமல் மறைந்து இருக்குமா. அதனால் அட்சய திருதியை நாளில் பல்லியை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பார்க்க முடியாததை நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா அதையும் மீறி அந்த நாளன்னைக்கு நம்மளுடைய கண்ணில் இந்த பல்லி பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மனிதர்களுடைய யார் கண்ணுக்கும் படாமல் ஒளிந்திருந்தா கூட நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா அது மிக பெரும் அதிர்ஷ்டமாக சொல்கிறாங்க. அதாவது வாஸ்து பகவானுடைய கட்டளைப்படி தான் சாஸ்திரங்களில் இப்படி பல்லி போய் ஒளிஞ்சுக்குமா, நம்ம கண்ணில் அந்த அட்சய திருதியை அன்னைக்கு படாதான். அதையும் மீறி படும்போது அது மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏழு ஏழு ஜென்ம பாவம் கூட நீங்கி போகுமா, நம்மளை பிடித்திருக்கக்கூடிய எல்லா தரித்திரமும் விலகும் அப்படின்னு சொல்லலாம். நாம் பல்லியை கண்டா சகல சம்பத்துகளும் நம்மளுடைய வீடு தேடி வருமா. அதை தொடர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு மிகவும் சந்தோஷமாயிருக்கும். சாஸ்திரத்தின்படி பல்லியை நாம் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா மங்களகரமானதாக கருதப்படுது. தீபாவளி பண்டிகை அன்று இரவில் நம்மளுடைய வீட்டில் நம்ம பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது மிகவும் நல்ல ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பல்லி லக்ஷ்மி தேவியை குறிக்கிறது என்றே சொல்லலாம்.
ஆகையால் தான் தீபாவளி அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் நம்ம பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி தேவி வருவதை சுட்டி காட்டுகிறது எனவும் நம்பப்படுது. நாம் வீட்டில் நம்மளுடைய புதிய வீட்டில் நுழையும் பொழுது பல்லியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது தாய் தந்தையருடைய வருகையை சுட்டி காட்டுகிறது என்று எடுத்துக்கிறோம் நாம். அதாவது நமக்கு வீட்டுக்கு ஒரு முக்கியமான நபர் வரப்போகிறாங்க அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண வந்திருக்கிறாங்க என்று கூட அர்த்தப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் வெளியில இருந்து உங்களுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு பல்லியை பார்க்குறீங்க. அது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நம்ம முன்னர் தோன்றியிருப்பதாகவும் சொல்லலாங்க. எந்த நேரத்தில் நம்மளுடைய வீட்டில் ஒரு பல்லி இறந்து கிடக்கிறத நாம் காணக்கூடாது என்றும் சொல்லப்படுது. ஒரு கெட்ட சகுனமாகவே அது பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நம்ம வீட்டில் பல்லிகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டையிடுவதும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நம்மளுடைய மனதில் ஒரு நல்ல காரியத்தை நினைத்து கொண்டிருக்கும் போது நமக்கு முன்னால் ஒரு பல்லி தோன்றியது அப்படின்னா அந்த காரியம் மிகவும் நல்ல காரியமாக சிறப்பாக முடியும் என்பதை குறிக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பல்லிகளை புதிதாக ஒரு முயற்சி செய்து கொண்டு வரும்போது சுவற்றின் மேலே ஏறி செல்வதை பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக விரைவிலேயே நல்ல ஒரு பலன்களை தரும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லிகள் பாதுகாப்பின் ஒரு வழிமுறையாக தங்களுடைய வாலை உடைத்து போடுமா. இப்படி தங்களுடைய வாலை உடைக்கும் போது நாம் அதை பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு ஏற்பட இருக்கக்கூடிய சில ஆபத்துகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை ஏமாற்றும் குணத்தோடு இருப்பாங்களா, அதே போல் இல்லைன்னா நம்மளுடைய நெருக்கமானவங்க நம்ம ஏமாற்றுவாங்களா, இவையெல்லாம் குறிக்கிறது என்று தான் சொல்கிறாங்க. அதுபோல் நாம் மிகவும் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் திடீரென நம்மளுடைய உறவை முறித்து கொண்டு நமக்கு எதிராக திரும்புவார்கள் என்றும் குறிப்பதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் புதிதாக ஒருவர் நம்மளுடைய வீடு தேடி வரும்போது அவர் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மக்கிட்ட பேசி கொண்டிருக்கும் போது பல்லி சத்தமிடுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக எடுத்துக்கணும். மேலும் வந்திருக்கக்கூடிய நபர் நம்மளிடம் பேசும் விஷயங்களில் நாம் கவனமாக இருக்கணும் என்பதை குறிக்குது. அவருக்கு நாம் உடனடியாக எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்கக்கூடாது என்பதையும் சொல்கிறாங்க. ஒருவேளை நம்மளுடைய பிரச்சனைக்குள்ளே நாம் மாட்டி விடக்கூடிய சூழ்நிலையாக கூட அது இருக்கலாம் எனவும் அந்த நேரத்தில் பல்லிகள் சத்தமிடும்போது கண்டிப்பாக நம்ம கவனமாக இருக்கணும், பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதில் கவனமாக இருக்கணும் என்பதையும் குறிக்கிறதா சொல்லலாம். நம்ம வீட்டில் ஒரு பல்லியை பார்க்கும்போது இறந்து போன நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அல்லது நம்மளுடைய நண்பர்கள் முகம் வந்தது போல் அது அவர்களுடைய நினைவாக கூட இருக்கலாம் எனவும் சொல்லப்படுதுங்க. நமக்கு நெருக்கமானவர்கள் கூட நமக்கு இருந்து ஆசீர்வாதம் நமக்கு தந்து கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக கூட அதை சொல்லலாம். பல மத்திய தரைக்கடல் நாடுகளில் மக்கள் நெருக்கமாக ஒருவர் இறந்த பிறகு அவர்களுடைய காரியங்கள் முடிந்த பிறகு வீட்டிற்கு வரும்போது பல்லியை காண நேர்ந்தால் அந்த நபர் அவர்களுடன் கூடவே இருந்து அவர்களுடைய மனதை அமைதிப்படுத்துவதாகவும் எல்லாவற்றையும் நன்றாக செய்வதாகவும் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்த்துவதாகவும் அவங்க நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லி நம்ம வீட்டில் இருக்கும்போது பூஜை அறையில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.